பரமேஸ்வரிக்கு, வாசவி கன்யகா பரமேஸ்வரிக்கு.
நேட்டி யுகாதி தெலுங்கு வருட பிறப்பு. ஒரு ஒரு வருடத்தினும் வெண்பா அட்லன் உனிஸ்திரோ. ఈ வருடத்துடைய வெண்பா விஸ்வாவசு வருடம் புட்டப்போயே வருஷம் விஸ்வாவசு வருடம் வெண்பா. விஸ்வாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், பசு மாடு பலிக்கும், சிசுநாசம் மற்றையோர் வாழ்வார்கண் மாதவங்கண் மீறுமே உற்றுளாகின் மலையுண்டு. வெண்பாபடி பலன். விஸ்வாவசு வருடம் விவசாயம் செழிக்கும், பசுக்கள் காளை மாடுகள் மற்ற கால்நடைகள் அதிகரிக்கும், குழந்தைகளுக்கு வியாதி உண்டு, இழப்பு ஏற்படும், நாட்டு மக்கள் சுகமாக வாழ்வார்கள். நாடு முழுவதும் தர்ம காரியங்கள் தவங்கள் நடைபெறும். நாடு முழுவதும் நல்ல மழை பொழியும், சுபிக்ஷம் உண்டாகும். விஸ்வாவசு வருடம் நவநாயகர் பலன்கள். ராஜா சூரியன். நாட்டில் ஆட்சி மாற்றம் பதவி மாற்றம் ஏற்படும். அதிக வெயில் அதிக மழை அதிக குளிர் ஏற்படும். தீ விபத்துக்கள் ஏற்படும். மந்திரி சந்திரன். சரியான நேரத்தில் மழை பெய்யும். புது வகை விவசாய உற்பத்தி ஏற்படும். அர்க்காதிபதி சூரியன். அரசாங்கத்தின் புதிய வரி விதிப்பின் மூலம் விலைவாசி உயரும். சஸ்யாதிபதி குரு. கடலை மஞ்சள் நிற பொருட்கள் உற்பத்தி அதிகரிக்கும். சேனாதிபதி சூரியன். விலைவாசி உயர்வு காரணமாக நாட்டின் கிளர்ச்சி ஏற்படும். அரசியல்வாதிகள் அணி மாற்றம் ஏற்படும். ராஜசாதிபதி சனி. திரவ பயிர்கள் குறையும், கசப்பு பயிர்கள் அதிகம் விளையும். தானியாதிபதி செவ்வாய். மழை குறைவு, சிகப்பு நிற பயிர்கள் அதிகம், நெருப்பு சம்பந்தமான தொழில்கள் அதிகரிக்கும். மேகாதிபதி சூரியன். உணவு தட்டுப்பாடு ஏற்படும், விலைவாசிகள் அதிகரிக்கும். நீரசாதிபதி புதன். தங்க வியாபாரம் அதிகரிக்கும், பச்சை நிற பயிர்கள் அதிகம் விளையும். விஸ்வாவசு வருடம் மகர சங்கராந்தி தை மாத பிறப்பு பலன்கள். விஸ்வாவசு வருடம் மகர சங்கராந்தி தேவதை மந்தர் என்ற பெயருடன் ஸ்திரீ புருஷ ரூபமாய் மார்கழி மாதம் 30ஆம் தேதி 14/1/2026 புதன்கிழமை கிருஷ்ணபக்ஷம் ஏகாதசி திதி அனுஷ நட்சத்திரம் விருச்சகராசி கண்டம் யோகம் பாலவ கருணம் கடகலக்னம் கூடிய தினம் நாளைகை 30.35 மாலை 6:53 மணிக்கு மகர ராசியில் பிரவேசிக்கிறார்.
விஸ்வாவசு வருடம் மகர சங்கராந்தி தேவதை பிரவேசிக்கும் காலத்தில் கொண்டிருக்கும் பெயர், வாகனம், வஸ்திரம், ஆபரணம், ஸ்நானம், ஆயுதம், கந்தபுஷ்ப, குடை, சாமரம், வாத்தியம், பாத்திரம், போஜனம், முகபாவம் முதலியவற்றை அனுசரித்து பலன் கொடுக்கப்படுகிறது. சங்கராந்தி தேவதையின் பலன்: பெயர் மந்தர் சுகம், வாகனம் புலி மிருகபயம், வஸ்திரம் சிகப்பு கணக்கர்களுக்கு பீடை, ஆபரணம் வைடூரியம் கலகம் ரோகபயம், ஸ்நானம் வில்வதீர்த்தம் சுபிக்ஷம், ஆயுதம் கட்கம் யுத்தம், கந்தம் குங்குமம் பிராமணர்களுக்கு பயம், புஷ்பம் சிறு செண்பகம் விப்ரர்கள் சௌக்கியம், உடை முத்துக்குடை தபசுகளுக்கு பீடை, சாமரம் வியாமலம் கலகம், வாத்தியம் துந்துபி நிருப பீடை, பாத்திரம் தாம்பிரம் க்ஷேமம், போஜனம் பாயசம் வியாதி பீடை, முகம் குரோதம் தானிய விருத்தி, ஜாதி சூத்திரஜாதி சோரபீடை, திசை தெற்கு விப்ர சத்திரிய சௌக்கியம், பக்ஷம் கிருஷ்ணபக்ஷம் வியாதி துர்பக்ஷம், வாரம் புதன் மழை பொழியும், காலம் சாயங்காலம் சுத்ரபீடை, லக்னம் சரலக்னம் தானிய விருத்தி. கிரகண காலங்கள். விஸ்வாவசு வருடம் கிரகணம். விஸ்வாவருடத்தில் 2 சூரிய கிரகணங்களும் 2 சந்திர கிரகணங்களும் சம்பவிக்கின்றன. இதில் 2 சூரிய கிரகணங்கள் பரதத்தின் எந்த பகுதியிலும் தெரியாது. எனவே சாந்தி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. 2 சந்திர கிரகணங்கள் பாரதத்தில் தெரியும். இவற்றிற்கு சாந்தி செய்து கொள்ள வேண்டும். சூரிய கிரகணம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை திதி பூர நட்சத்திரத்தில் சம்பவிக்கிறது. இரண்டாவது விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் 5ஆம் தேதி 17/2/2026 செவ்வாய்க்கிழமை அமாவாசை திதி அவிட்ட நட்சத்திரத்தில் சம்பவிக்கிறது. இந்த 2 சூரிய கிரகணங்களும் சாந்தி செய்ய அவசியமில்லை, தெரியாது. சந்திர கிரகணம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 22ஆம் தேதி 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி திதி சதய நட்சத்திரம் இரவு 9:57 மணிக்கு ஆரம்பித்து இரவு மணி 1:26க்கு முடிவடைகிறது. கிரகண மத்திய காலம் இரவு மணி 11:42 சம்பவிக்கிறது. திருவாதிரை, சுவாதி, சதயம், அவிட்டம், பூரட்டாதி, புனர்பூசம், உத்திரட்டாதி, விசாகம் ஆகிய 8 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சாந்தி செய்து கொள்ள வேண்டும்.
விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் 19ஆம் தேதி 3/3/2026 செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி திதி பூர நட்சத்திரம் மாலை மணி 3:20ற்கு ஆரம்பித்து மாலை மணி 6:47க்கு முடிவடைகிறது. சூரிய அஸ்தமனமாகும் பகுதியில் தெரியும். எனவே மகம், பூரம், உத்திரம், பரணி, பூராடம் ஆகிய நட்சத்திரங்கள் பிறந்தவர்கள் சாந்தி செய்து கொள்ளலாம். சந்திர கிரகணம் பரிகார ஸ்லோகம் தரப்பட்டுள்ளது. பௌர்ணமி சிரார்த்தம் செய்ய வேண்டியவர்கள் அடுத்த நாள் பிரதமை சிரார்த்தம் செய்ய வேண்டும். பயிற்சி குரு பயிற்சி. குரு பகவான் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை நாளிகை 18:29 பகல் மணி 1:19க்கு மிருகசீரிஷ நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷபராசியில் இருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார். சனிப்பெயர்ச்சி. சனி பகவான் விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் 22ஆம் தேதி 6/3/2026 வெள்ளிக்கிழமை நாளிகை 4:51 காலை மணி 8:26க்கு பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீனராசியில் பிரவேசிக்கிறார். ராகு கேது பயிற்சி. ராகு பகவான் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி 26/4/2025 சனிக்கிழமை நாளிகை 25:48 மாலை மணி 4:20க்கு புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீனராசியில் இருந்து புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசியில் பிரவேசிக்கிறார். கேது பயிற்சி. கேது பகவான் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி 26/4/2025 சனிக்கிழமை நாளிகை 25:48 மாலை மணி 4:20க்கு உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம் கன்னியாராசியிலிருந்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்மராசியில் பிரவேசிக்கிறார். போன வருஷம் చదవం போது பயிற்சி లేదని చెప్పి చెప్పింటిని. ఈ வருடம் ஒரு குரு பயிற்சி, ஒரு சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, మొత్తం 4 பயிற்சி అవుతుంది. వాసవి చేంజ్ అయితేనే బంగారు వెండి వెల ఎక్కును పంచాంగాల రాసినాడు. ఈ வருடம் బంగారం అమ్మే వాళ్ళకు బంగారు விலை ஏற்றம், தங்கம் தொழில் புதிதாக துவங்கப்படும். மஞ்சள் நிற திரவியங்கள் அதிகமாகும். கால்நடை பயிர்கள் செழிக்கும். குறிப்பிட்ட நேரால மழை వాన వచ్చును తప్పితే రాదు, రాదు తలస్తే వాన వచ్చును. ఆ మాదిరి కాలం తవరి పెంచుతాను. ఈ வருடம் மழை செழிக்கும், விவசாயம் செழிக்கும். బిడ్డలకు మట్టు ఒళ్ళుల వ్యాధి వచ్చును, మత్తపడి ఏ విధమైన దీనిలే సౌఖ్యంగా ఉంటారు. లోకా సమస్త సుఖినో భవంతు. எல்லாம் சௌக்கியம் சந்தோஷம் ఉండాలి. అట్లా అంతా లేచుకోవాలా.